ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் இந்த வார்த்தையை வந்து சொல்லாமல் இருந்தீங்கனாலே போதும், அதுவே எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதுக்கு உடனே கேட்டாங்க, ஏன் இப்படியெல்லாம் வந்து திடீர்னு சொல்லிட்டீங்க? இப்போ இத்தனை நாளாக வந்து ஒத்துமையாக தானே இருந்தோம், ஏன் இப்போ திடீர்னு ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அந்த விஷயத்தில் நம்மளால் வந்து எதையுமே வந்து நம்மளால் சொல்லிக்க முடியல, பண்ண முடியல அப்படிங்கிறத தாண்டி ஒரு சில விதத்தில் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ஒரு மாறுறது மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து மாற்றிக்க கூடாது. போக போக உங்களுக்கு யாரையுமே வந்து நம்ம சரியாக வந்து பயன்படுத்திக்கிறோமா, இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல அவங்கள நம்ம நம்புகிறோமாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணுமே தவிர அவங்க முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே நான் அவங்கக்கிட்ட எந்த விதத்துலேயும் யாரையும் வந்து சரி பண்ணணுங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே புரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. எனக்கு வந்து யாருக்கு எதுக்காக நம்ம வந்து ஒரு விட்டு கொடுத்து போகிறோமோ அவங்களே நம்மள வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து ஒன்றும் சொல்கிறது மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எந்த விதத்துலையும் யாரையும் வந்து நம்ம மாற்றிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உனக்கு இதுக்கு மேலே வந்து நான் புரிய வைக்கணுங்கிற தேவையும் கிடையாது. ஏன்னா புரிய வைக்கிறது எவ்வளோ புரிய வைக்க முடியுமோ அவ்வளோதான் புரிய வைக்கலாம். அதை விட்டுட்டு நாங்கள் ரொம்ப நல்லவங்க, எங்களால் தான் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போனீங்கன்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம், அதுக்காக எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட முடியுமா, அது சரியாக வருமா அப்படின்னோடனே, அதெல்லாம் சரியாக வரும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறப்போ கிடைக்கும், கிடைக்காத விஷயங்கள்ன்ட்டு வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது, போக போக எல்லாமே வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுல தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம நம்பிக்கைங்கிறது நம்மளை சார்ந்தது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுலையும் தான் இருக்குது அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ரொம்ப நாள் இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் நம்மளுக்கு உண்மையாக இருந்திருக்காங்க, இல்லை நம்ம அவங்களுக்கு எவ்வளோ உண்மையாக இருந்திருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல தான் அந்த நட்புங்கிறதே இருக்குது. இல்லை உன்னை பற்றி நான் வந்து பின்னாடி பேசுகிறதோ இல்லை என்னை பற்றி நீ வந்து பின்னாடி பேசுகிறதுலையோ எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அதில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கே இருக்கிற ஒரு இதுதான், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ புரியுதா நான் எதனால் வந்து இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தேன் அப்படின்ட்டு உனக்கு புரியுதா அப்படின்னோடனே, புரியுது புரியுது, எல்லாம் புரியுது. ஒரு அளவுக்கு தான் வந்து எந்த ஒரு விஷயமுமே நம்மளுக்குள்ளே வந்து மாறுதலை ஏற்படுத்தும். அதை தாண்டி அந்த மாறுதல் வந்து சரியாக இல்லாதப்போ நம்மளுக்கு அந்த விஷயத்தில் வந்து ஒரு சில இதை வந்து நம்மளை நம்மளே வந்து மாற்றிக்கிறதுக்கு மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. நம்மளை நம்மளே மாற்றிக்கிறதுக்கான இதுங்கிறது டைம் நம்மளை சார்ந்தது தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு எதனால் இந்த விஷயத்தில் வந்து ஒரு சரியான ஒரு பக்குவம் கிடைக்குங்கிறத நீங்கள் தான் வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர மற்றவங்க வந்து புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே தான், நீங்கள் அதுவும் எதுக்காகவும் வந்து இனிமேலாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஃபீல் பண்ணுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க.